கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தலைகளை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் இப்பொழுது பேசப்போகிற அந்த வார்த்தையை அப்பா தகப்பனே நாங்கள் கவனமாக கேட்க நீங்கள் கிருபை தாங்க. அந்த வார்த்தை மூலமாக எல்லாருக்கும் ஒரு விடுதலை கொடுங்க. என்னை மறைத்து நீர் வெளிப்படுங்க ஆவியானவரே. இயேசுவின் நாமத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சங்கீதம் 126வது அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். இன்றைக்கு நான் பேச போகிற தலைப்பு என்னன்னா விதை அப்படின்ற ஒரு காரியத்திலேருந்து பேச போறேன். இந்த விதையை பாருங்க, கண்ணீரோட விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். இன்றைக்கு தேவ பிள்ளைகள் அநேக பேர் நம்ம இன்னைக்கு கண்ணீரோட விதைக்கிறவங்களா இருக்கலாம், நன்மைகளை விதைக்கிறவங்களா இருக்கலாம். விதைன்னா என்ன? இன்றைக்கு நீங்க ஆண்டவருக்குள்ள உண்மையா இருக்கிறீங்களா? இது ஒரு விதை. நீங்க இன்னைக்கு விதைக்கிறீங்க, உண்மையை விதைக்கிறீங்க, ஜெபம் பண்றீங்க, ஜெபத்தை விதைக்கிறீங்க, வேதம் வாசிக்கிறீங்க, வார்த்தையை விதைக்கிறீங்க. இன்றைக்கு கண்ணீரோட நீங்க இருக்கலாம். ஒருவேளை ஐயோ எவ்வளவு நான் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறேன், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறேன், ஆண்டவர் இடத்துல நான் ஜெபம் பண்றேன், எவ்வளவு நாளா அவருக்கு உண்மையா இருக்கிறேன், நான் ஆலயத்துக்கு போறேன், ஊழியம் பண்றேன், எல்லாமோ செய்றேனே, ஆனா என்னிடத்துல இன்னும் விடுதலை இல்லையே, எங்களுடைய வாழ்க்கையில உள்ள இந்த பிரச்சனைகளுக்கு இன்னும் விடுதலை இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தீங்கன்னா இந்த வார்த்தை சொல்லுது, கண்ணீரோட இன்றைக்கு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட நீங்க நாளைக்கு அறுப்பீங்க, கம்பீரத்தோட இருப்பீங்க. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்பி வருவான். இன்றைக்கு விவசாயம் பண்றவங்களை அநேகரை நீங்க பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு அந்த விதைக்கிற அன்னைக்கு ஒருவேளை அவர் ஏதோ ஒரு கடன் பட்டிருக்கலாம், கஷ்டத்துல இருந்திருக்கலாம். ஏன்னா அவருடைய முன்னாடி உள்ள அந்த விதைப்புல உள்ள அறுப்புல உள்ள பணங்கள் எல்லாம் காலியா இருக்கலாம். அப்போ அதுக்கடுத்து மீண்டுமாய் பாருங்க, அவர் கடன் வாங்கி உழுது ரொம்ப கஷ்டப்பட்டு விதைக்கிறப்போ பல சந்தேகங்களோடு, ஐயோ நான் விதைக்கிறேனே, நான் சரியான காலத்துல நான் சரியானதை விதைக்கிறேனா, இன்றைக்கு இந்த நாட்கள்ல நெல் விதைக்கிறது சரியா, கால சூழ்நிலை எப்படி இருக்குமோ, மழை வருமோ வராதோ, வறட்சியா இருக்குமோ, அல்லது அதிக மழை வந்து தண்ணியாகி அழிந்து போயிருமோ, அல்லது மிருகங்கள் எதுவும் அழித்திருமோ, எலிகள் வந்துருமோ, இப்படி பல கேள்விகளோடு சந்தேகத்தோடு ஒரு கண்ணீரோடு விதைப்பார் விவசாயி. ஆனா ஒரு நாள் வரும், தண்ணியெல்லாம் ஊற்றி அதெல்லாம் பராமரித்த ஒரு நாள் வரும். அன்றைக்கு அறுக்கக்கூடிய நாள். அறுக்கும்போது அவர் சந்தோஷமா அறுத்துட்டு போவார். அதை தான் அந்த வசனம் சொல்லுது பாருங்க. விவசாயி அறுக்கிற அன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். விதைக்கிற அன்னைக்கு பலர் கேள்வி கேட்டிருப்பாங்க, ஏ என்னடா இந்த நேரத்தில் இதை போட்டு விதைக்கிற, ஏற்கனவே நீ நஷ்டமானது பத்தாதா, நானும் இதை விதைச்சதுனால தான் நான் நஷ்டப்பட்டிருக்கேன், இப்படி என்னெல்லாமோ கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நாள் அறுக்கும்போது எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த விவசாயி சந்தோஷமாக என்ன பண்ணுவார், நெல்லோ அல்லது உளுந்தோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை அறுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக அறுவடைய செய்வார்.
அதன் மூலமா அவருடைய கடனை அடைப்பாரு. அதன் மூலமா சில நன்மைகளை அவர் செய்வாரு. அப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் நாளைக்கு கம்பீரத்தோட இருப்பாங்க. தேவ பிள்ளைகள் நீங்களும் விதைக்கிறதுல கவலையே படாதீங்க. ஏன்னா பாருங்க, விதை அப்படின்றது வந்து நம்ம நினைக்கிறோம் சில நேரம் நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து ஜெபம் பண்றோமே அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்குமோ, இன்னைக்கு ஆண்டவருக்காக உண்மையா இருக்கிறோமே இது பிரயோஜனம் இல்லாமல் இருக்குமோன்னு சந்தேகத்தோட இருப்போம். விதை ரொம்ப மகிமையானதுங்க. எல்லாம் அந்த பூமியில இருக்கிற ஒரு விதையை ரொம்ப மகிமையானது. ஏன் தெரியுமா? ஒருவேளை ஒரு மரத்துல, ஒரு வேப்ப மரத்துல ஒரு பழம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பழத்தை ஒரு பறவை என்ன பண்ணுது, அதை அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே பேருது, பறக்குது, வேலை செய்யுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அது வயிற்றுக்குள்ள ஒவ்வொரு குடல் வழியாக அந்த அந்த விதை, அந்த பழத்தோட விதை அப்படியே உள்ள ட்ராக்குள்ளெல்லாம் போய் கடைசி அது கழிவாக வெளியே ஒரு மண்ணில் விட்டுரும் பாருங்க. அதுக்கடுத்தும் அந்த விதை என்ன பண்ணுது, மரமாக எழும்பி வருது. ஒருவேளை நீங்கள் நல்லா ரொம்ப ஆழமாக குழி தோண்டி உள்ள ஒரு விதையை போட்டால் கூட பார்த்தீங்கன்னா அது முளைச்சி வெளியே வருது. அப்படி இந்த உலகத்தில் கடவுள் படைத்த அந்த விதையே இவ்வளவு பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற இந்த விதை, இந்த நீங்கள் கண்ணீரோட விதைக்கிறீங்க அப்படின்னு இந்த வார்த்தை சொல்லுது பாருங்க. அப்படி நீங்கள் விதைக்கிற விதை எப்படி வீணா போகும்? நீங்கள் அழுகிற, நீங்கள் வடிக்கிற கண்ணீர் எப்படி வீணா போகும்? நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் எப்படி வீணா போகும்? நீங்கள் துதிக்கிற துதி எப்படி வீணா போகும்? ஆண்டவரை துதிக்கிறதுல ஒரு நாளும் வீணா போகாது. ஆண்டவரை நம்புறது ஒரு நாளும் வீணா போகாது. ஆண்டவரை விசுவாசிக்கிறது ஒரு நாளும் வீணா போகாது. ஒரு நாள் வரும், ஏற்ற நாள் வரும். ஒரு விவசாயி இன்றைக்கே விதைச்சிட்டு நாளைக்கே அதை அறுக்கிறதுக்கு போய் நிற்க முடியாது. அல்ல இன்னைக்கே விதைச்சிட்டு இன்னைக்கே போய் நான் அறுக்கணும்னு நிற்க முடியாது. ஒரு ஏற்ற நாள் வரும். அந்த நாள் வரும்போது மகிமையாய் அறுவடை செய்யலாம். அதே போல தேவ பிள்ளைகள் நீங்களும் இன்றைக்கு நீங்கள் நிறைய விதைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவருடைய வார்த்தையை விதைக்கிறீங்க, ஊழியம் செய்கிறீங்க, ஏதோ என்னால் முடிஞ்சது கர்த்தருக்காக நான் ஏதாவது செய்வேன்னு செய்கிறீங்க, உண்மையாக இருக்கிறீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி கொடுக்குறீங்க, ஊழியக்காரங்களை மதிக்கிறீங்க, ஊழியங்களுக்கு கொடுக்குறீங்க, என்னெல்லாம் செய்கிறீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இன்றைக்கு இயேசுவை அறியாத ஒரு இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா, ரட்சிக்கப்படாத ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா, அன்னைக்கு நீங்கள் இருந்ததுக்கும் இன்னைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, எவ்வளோ விஷயத்தை நம்ம மாற்றியாச்சு. இன்னும் இருக்குது, இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது. ஆவிக்குள்ள வளர்றதுக்கு இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது. மாற்றம் இல்லை, நம்ம அதை செஞ்சுதான் ஆகணும். ஆனால் எவ்வளோ காரியத்தை நம்ம மாற்றி இருக்கிறோம். இதெல்லாம் வீணா போயிருமா? தினம் தினம் நீங்க ஜெபம் பண்ற ஜெபம் வீணா போயிருமா? நீங்க வாசிச்ச வசனம், ஆண்டவர் கொடுக்க வாக்கு தத்தங்கள் வீணா போயிருமா? ஒரு நாளும் போகாது. நீங்க விதைக்கிற விதைக்கு நிச்சயமா அறுவடை நீங்க அறுப்பீங்க. ஒருவேளை அந்த நாள் என்னைக்குன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம்.
கூடிய விரைவில் இருக்கும் நீங்க விசுவாசிங்க. வேத வசனத்துல சங்கீதம் 97வது அதிகாரம் 11வது வசனத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க. நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, நீதிமான், ஆண்டவருக்குள்ள நீதிமானா இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் வெளிச்சத்தையும் செம்மையான இருதயமா இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்றாரு. நமக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னா சந்தோஷம், ஆண்டவருடைய பிள்ளைங்கன்னா மகிழ்ச்சி. வீடே இல்லையா சந்தோஷமா இருப்பேன், நகையே இல்லையா சந்தோஷமா இருப்பேன். அப்படி இருக்கிறவங்க தான் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவர் அப்படி சந்தோஷத்தை கொடுக்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையில சொல்றேன், நமக்கு கொடுக்கப்பட்ட சில பாடுகள் இயேசுவை அறியாதவர்களுக்கு வந்ததுன்னா அவங்களால நிம்மதியா இருக்க முடியாது. ஆனா நம்ம எல்லா காரியத்தையும் கடனோடு இருக்கிறோம், அநேக பிரச்சனைகள் நமக்கு வருது. ஆனாலும் அதெல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு ஆண்டவர் என் இயேசுப்பா என் கூட இருக்கிறாரு, அவர் என் கூட இருக்கிறார், அவர் என் தோளை தட்டி கொடுத்துட்டே இருக்கிறார், அவர் கூட இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? இந்த வாழ்க்கை அவருக்குள்ளது, என் வாழ்க்கை அவருக்குள்ளது, நான் அவருக்குரியவன், நான் ஏன் பயப்படணும் அப்படின்ட்டு மகிழ்ச்சியா இருக்கிறோம் பாத்தீங்களா? அதான் ஆண்டவர் அதை விதைக்கப்பட்டிருக்குங்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்காக மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. இதை ஒருவேளை புரியாத ஜனங்களா நீங்க இருந்தீங்கன்னா புரிஞ்சுக்கோங்க, ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததா விதையை குறித்து இன்னொரு வசனம் சொல்றேன் பாருங்க. கலாத்தியர் 6வது அதிகாரம் 7வது வசனத்தில் உள்ள பின்பாகத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இந்த ஒரு வசனத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, விதைன்னு சொல்றோம், விதைக்கிறதுன்னு சொல்றோம். ஓகே, நம்ம ஆண்டவருக்காக விதைக்கிறோம், ஆண்டவர் ஒரு நாள் அறுக்க செய்வாருன்றதை நம்ம நம்புறோம். இன்னைக்கு நம்ம அதை தான் கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா எதை விதைத்தோம் என்பதையும் நம்ம மறந்துடக்கூடாது. இந்த உலகத்துல நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுக்க முடியும். ஒருவேளை இன்றைக்கு நீங்க உங்க கையில ஒரு பந்தை வச்சு நீங்க மேலே எறிகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி கீழே வர்றது நீங்க எதை எறிஞ்சீங்களோ அதுதான் வருமே தவிர அது மாறி வேற எதுவும் வராது. ஒருவேளை கல்லை தூக்கி எறிஞ்சீங்கன்னா அது கல்லு தான் வரும். அதனால நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்போ நீங்க வந்து என்ன பண்ணணும், நன்மையை விதைக்கிறவர்களா இருக்கணும். ஏதாவது தீமையை விதைக்கிறவங்களா, யாராவது ஒருத்தருக்கு நான் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பேன், யாராவது ஒருத்தரை துன்பப்படுத்திக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற ஒருவேளை சுபாவத்தில் நீங்கள் இருப்பீர்களானால் நமக்கும் அதுதான் ஒரு நாள் வந்து சேரும். இன்றைக்கு ஒருவேளை ஆண்டோடைய பிள்ளைங்க அநேக பேர் சினிமா பார்க்கிறவர்களா இருக்கிறீங்க. உங்க பிள்ளைங்க சினிமாவை பார்த்துட்டே இருக்கிறாங்க, உங்க வீட்டில இருந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த சினிமாவில் உள்ள காட்சிகள் எல்லாத்தையும் அந்த பிள்ளைங்க செய்வாங்க, காதலிப்பாங்க, யாரையாவது அடிப்பாங்க, யாரையாவது ரவுடிசம் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆசிரியரை கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு அதை விதைச்சிட்டு இருக்கிறோம். டிவியில், வீட்டில் டிவியில் சீரியலும் சினிமாவும் ஓடிட்டு இருக்குது. நம்ம விதைச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தீங்க விதைச்சா தீங்க தான் இருப்போம், நன்மையை விதைச்சாதான் நன்மையா இருக்க முடியும். எப்பொழுதும் ஆண்டவருடைய வசனங்களையும் ஆண்டவருக்குரிய காரியங்களையும் நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம கற்றுக் கொடுக்கும் போது பின்னாடி நம்ம அதை அறுக்கலாம் பிள்ளைகளிடத்துல. அதே போலதான் உங்க வாழ்க்கையில நீங்க நன்மையை விதைச்சீங்கன்னா நன்மையை அறுப்பீங்க, தீங்க விதைச்சீங்கன்னா தீங்க தான் அறுப்பீங்க. அதை தான் அந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. அதனால கூடிய மட்டுக்கும் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க நன்மையை செய்யணும், நன்மை செய்யணும், நன்மை செய்யணும். ஆண்டவர் நம்ம இதுக்காக தான் படைச்சிருக்கிறார், நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறாரு. உங்களை ஒரு ஊர்ல வைத்திருக்கிறாருன்னா அந்த ஊருக்கு நீங்க நன்மை செய்யணும்னு வைத்திருக்கிறாரு. சில நேரம் நினைக்கலாம், ஐயோ நான் ஏன் ஒரு ஏழ்மையான ஜனங்கள், ரொம்ப அடியில் உள்ள ஜனங்களா இருக்காங்க, அவங்க மத்தியில் வந்து நான் வீட்டில் நான் இருக்க வேண்டியிருக்கேன் அப்படிங்க நினைக்கலாம். அவங்களுக்கு நன்மை செய்யறதுக்காக உங்களை கொண்டு போய் அங்கே ஆண்டவர் அங்கே போய் வச்சிருப்பாரு. அவங்கள கவனிக்கிறதுக்காக வச்சிருப்பாரு, அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக வச்சிருப்பாரு, அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்றதுக்காக வச்சிருப்பாரு. தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க ஊழியக்காரங்களா இருந்தாலும் சரி, விசுவாசிகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க நன்மை செய்யறதுக்காக தான் ஒவ்வொரு இடத்துல கொண்டு போய் வைத்திருக்கிறாரு. இன்னைக்கு சில நேரம் பாருங்க, நீங்க கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரை பண்ணுவீங்க, பல முயற்சி பண்ணி எல்லாம் கடைசி பார்த்தா உங்களை கொண்டு போய் வடநாட்டிலேயோ அல்லது தமிழ்நாட்டோட வடபகுதியிலேயோ கொண்டு போய் போட்டிருப்பாங்க. நீங்க நினைப்பீங்க, ஐயோ எனக்கு ஏன் இந்த தீமை அப்படின்னு நினைப்பீங்க. பாருங்க, ஆண்டவர் வந்து அங்க போய் நீங்க நன்மை செய்யுங்க, அங்க உள்ள பிள்ளைங்களுக்கு ஆண்டவரை குறித்து சொல்லுங்கன்னு கொண்டு போய் அங்க போட்டிருப்பாரு. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க நன்மை செய்யுங்க. நீங்க நன்மை செய்ய செய்ய நன்மையை அறுக்கலாம். அடுத்த ஒரு வசனத்தை பார்க்கலாம். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான். நீங்க இன்னைக்கு விதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆண்டவர் சொன்னது போல விதைக்கணும், இன்னைக்கு விதைச்சா நாளைக்கு அறுப்போம்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா எந்த அளவுக்கு விதைக்கிறீங்க? அது ஒருவேளை நன்மையா இருக்கலாம், நீங்க ஜெபம் பண்றதா இருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தையா இருக்கலாம், நன்மை செய்கிறதா இருக்கலாம், பிறருக்கு உதவி செய்யறதா இருக்கலாம், ஊழியங்களை தாங்கிறதா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, நீங்க சிறுக நீங்க விதைச்சீங்கன்னா சிறுக தான் இருக்க முடியும். நீங்க பெருக விதைச்சீங்கன்னா பெருக இருக்கலாம். இன்னைக்கு கிறிஸ்துமஸ் காலங்கள் தாண்டுது. ஒருவேளை நீங்க சிலருக்கு உடை எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்க புதிதான உடையை நீங்க கொடுக்குறீங்களா, அல்லது உங்க வீட்டில் இருக்கதான நீங்கள் யூஸ் பண்ணாத நீங்க உடையை எடுத்து கொடுக்குறீங்களா? நிச்சயமா சொல்றேன், தேவ பிள்ளைகளை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம முடிச்சிட்டு வேண்டான்னு போட்டிருக்க ட்ரெஸ் எடுத்து இன்னொருத்தங்கிட்ட கொடுக்கறத உதவின்னு யாருமே நினைக்காதீங்க. அது உதவி கிடையாது. வேண்டான்னு வெளியே தூர போடுறதுக்கு போல யார் இடத்துல கொடுக்கறதுக்கு பேர் உதவியே கிடையாது. நீங்க உங்களுக்கு நீங்க ட்ரெஸ்ஸஸ் நீங்க புதுசா எடுக்கும்போது நீங்க இன்னொருத்தருக்கு உதவி செய்யணும், நன்மை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி புதுசா எடுத்து கொடுக்கறதுக்கு பேர் தான் உதவி. அதுதான் பெருக விதைக்கிறவன். அதுதான் பெருக விதைக்கிறவன். அதுலயும் பாருங்க, ஒருவேளை உங்களுடைய பிள்ளைங்களுக்கு நீங்க 2000 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு இன்னொருத்தங்களுக்கு வெறும் 200 ரூபாய்க்கு நீங்க ட்ரெஸ் எடுத்தீங்கன்னா நீங்க சிறுக விதைக்கிறவர்கள். நீங்க பெருக விதைக்கல, சிறுக விதைக்கிறீங்க. நீங்க சிறுக விதைச்சீங்கன்னா சிறுக இருப்பீங்க, பெருக விதைச்சீங்கன்னா பெருக இருக்கலாம்.
நீங்க செய்யறத பெருசா செய்யணும். ஆண்டவருடைய பிள்ளைங்க செஞ்சா பெருசா செய்யணும். ஜெபம் பண்ணா அதிக நேரம் ஜெபம் பண்ணணும். ஒருவேளை இன்னைக்கு வரைக்கும் நீங்க தினமும் அரை மணி நேரம் ஜெபம் பண்றீங்களா? இன்னிலேருந்து 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நான் சிறுக விதைக்கிறதுல நான் பெருக விதைக்க போறேன். ஒரு நாளைக்கு நீங்க ஒருவேளை 5 அதிகாரம் வாசிக்கிறீங்களா? இன்றையிலிருந்து நீங்க 10 அதிகாரம் வாசிக்க போறேன்னு முடிவு பண்ணுங்க. இனிமே நான் பெருக விதைக்க போறேன், ஏன்னா நான் பெருக அறுக்கணும். நான் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய எனக்கு கிடைக்காதான நன்மைகளை நான் இவ்வளவுதான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா இனிமேல நான் இன்னும் அதிகமாக ஷேர் பண்ண போறேன், ஏன்னா நான் பெருக விதைக்கணும். அப்படி நீங்க நினைச்சு பாருங்க. சிறுக விதைக்கவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கவன் பெருக அறுப்பான். வேத வசனம் சொல்லுது. ஆதியாகமம் 26வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கிறேன். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். விதை அப்படின்ற காரியத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விதைன்றதுல ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள்னு பார்க்கிறோம். அதே போல சிறுக விதைத்தால் சிறுக அறுப்பான், பெருக விதைத்தால் பெருக அறுப்பான்னு பார்க்கிறோம். அதே போல வந்து இன்னொரு விதையை நம்ம பார்க்கிறோம். ஈசாக்கு விதைத்த விதையை பார்க்கிறோம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். இந்த வார்த்தையை நல்லா பார்க்கணும். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததனால். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க நினைக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் தான் ஆசீர்வாதத்தை தரும். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் ஆசீர்வாதத்தை தரும். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் 100 மடங்கு பலனை தரும். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் 100 மடங்கு பலன் தரும். பாருங்க, ஈசாக்குக்கு அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு, 100 மடங்கு பலன். எவ்வளவு அழகா அந்த வசனம் 100 மடங்குன்னு சொல்லுது பாருங்க. கால்குலேட் பண்ணி வைத்துக் கொள்ளலாம், கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம். வேத வசனம் சொல்றது 100க்கு 100 உண்மை. ஒருவேளை இன்றைக்கு நீங்க ஒரு மடங்கு நீங்க ஒரு நன்மை செய்தீங்கன்னா 100 மடங்கு 100 மடங்கு நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்க எழுதி வச்சுக்கலாம் உங்களுடைய டைரியில. வேத வசனம் சொல்லுது, வேத வசனம் சொல்லுது 100 மடங்கு. நீங்க ஒரு நன்மையை செஞ்சுட்டு அதுக்கு பக்கத்துல நான் இவ்வளவு நன்மை செஞ்சிருக்கேன் இன்ட்டு போட்டு இவ்வளவு நன்மை ஆண்டவர் செய்வார்னு எழுதி வச்சுக்கலாம் உறுதியா. ஏன்னா அந்த வசனம் சொல்லுது 100 மடங்கு ஈசாக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அதே போல நீங்க நன்மை செய்கிற, நீங்க செய்கிற நன்மைக்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவாரு. இன்றைக்கு நீங்க கலக்கத்தோடு இருக்கலாம், இன்றைக்கு நீங்க கடனோடு இருக்கலாம், இன்றைக்கு நீங்க பிரச்சனையோடு இருக்கலாம், இன்றைக்கு நீங்க ஏழ்மையில இருக்கலாம். நீங்க விசுவாசிங்க, நீங்க நன்மையை விதைங்க. நீங்க நன்மையை விதைக்க விதைக்க, ஈசாக்கு விதை விதைத்தார் பார்த்தீங்களா, அதே போல நன்மையை நீங்க விதைச்சிட்டே இருங்க. இன்னைக்கு போய் உழைக்கிறது ஓகே, சம்பாதிக்கிறது, பண ஆசை, ஐஸ்வர்யம், நான் அந்த காரியத்தை குறித்து நான் பேசலை. ஆவிக்குரிய காரியத்தை பத்தி பேசுறேன், ஆண்டவருக்குள்ள உள்ள காரியத்தை பத்தி பேசுறேன். நீங்க ஜெபம் பண்ணுங்க, நீங்க வேதம் வாசிங்க, ஆவிக்குள்ள இருங்க, கர்த்தருக்குன்னு ஏதாவது செய்யுங்க. கர்த்தருக்கு நான் ஏதாவது செய்வேன், என்னால் முடிந்தது ஏதாவது செய்வேன், அவருடைய ஊழியத்தை நான் ஏதாவது செய்வேன், என்னால் முடிந்ததை செய்வேன். இப்படியெல்லாம் நீங்க செய்யும்போது 100 மடங்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நீங்க அடியில் இருக்கலாம், ஆண்டவர் உயர்த்துவார். உங்க பிள்ளைங்களை உயர்த்துவார், உங்க தலைமுறையை உயர்த்துவார், உங்க சந்ததியை உயர்த்துவார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இந்த வசனம் வந்து ஈசாக்குக்கு ஆண்டவர் சொன்னது, ஈசாக்கை குறித்து சொல்லுது.
அது ஈசாக்குக்கு தான் அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். பாருங்க, ஈசாக்கு இன்றைக்கு உயிரோடு இல்லை, இன்றைக்கு நாம தான் இருக்கிறோம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய். இன்றைக்கு ஈசாக்கு இல்லை, ஆபிரகாம் இல்லை, யாக்கோபு இல்லை, தானியேல் இல்லை, தாவீது இல்லை. இன்றைக்கு அவங்க பேர்ல நாம தான் இருக்கிறோம். எப்படி ஆண்டவர் அன்றைக்கு அவங்களிடத்துல அன்பாய் நேசித்தாரோ, அவங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினாரோ, அவங்களுக்கு உதவி பண்ணினாரோ, அந்த உதவியை இன்றைக்கு செய்யறதுக்கு பெற்றுக்கொள்வதுக்கு உரிமையோட அவங்க இல்லை, நம்ம தான் இருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் நாம தான் இருக்கிறோம். அதை சொல்லி கேட்கலாம், ஆண்டவரே அன்றைக்கு ஈசாக்கு இருந்தார், அவருக்கு நீங்க இதெல்லாம் செஞ்சீங்க ஆண்டவரே. ஆபிரகாம் இருந்தார், இதெல்லாம் செஞ்சீங்க ஆண்டவரே. இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் நாங்க தானே அந்த இருக்கிறோம், அந்த இடத்துல இருக்கிறோம், பிள்ளைகள்ன்ற பேர்ல நாங்க தானே இருக்கிறோம், எனக்கு செய்யுங்கப்பா. நிச்சயமா இதை கேட்க முடியும். ஒருவேளை தேவ பிள்ளைகளே, பல வேதனைகள், பல பாடுகள், பல கஷ்டங்கள் எதெல்லாமோ நீங்க தாண்டி வந்திருப்பீங்க. இன்றைக்கு நீங்க கேட்ட வார்த்தையிலிருந்து நீங்க விசுவாசிங்க. நீங்க விதைச்ச விதை எல்லாம் 100 ஆயிரமா பலன் கொடுக்க போகிற ஒரு நாள்ல இருக்கிறோம். ஒரு பெரிய மாற்றம் வரப்போது உங்களுடைய வாழ்க்கையில. விசுவாசிங்க, நிச்சயமா நடக்கும். ஏற்ற ஒரு காலத்துல எல்லாம் நடக்கும். திருமணம் முடிக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வீடு கட்ட முடியாதவங்க வீடு கட்டுவீங்க. வாகனங்களே வாங்க முடியாதுங்கிறவங்க வாங்குவீங்க. ஆவிக்குரிய காரியத்துல நல்லா உயர்வீங்க, அபிஷேகம் பெறுவீங்க, ஊழியத்துல நல்லா உயர்வீங்க. அநேக ஆத்துமாக்களுக்கு நீங்க ஒரு சாட்சியா நீங்க ஜீவிக்க போறீங்க. எல்லாம் நடக்க போகுது. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நீங்க விதைச்ச விதைகள் எதுவுமே வீணா போகிறது இல்லை. நிச்சயமா ஆண்டவர் ஆசீர்வதிச்சு கொண்டிருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. தகப்பனே, நீ சொன்ன அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, கண்ணீரோடு நாங்கள் விதைத்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாளைக்கு நாங்கள் கம்பீரத்தோடு அறுக்க போறோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒருவேளை அது வீணா போயிரும், நாங்கள் விதைச்ச விதை வீணா போயிரும் நாங்கள் நினைச்சிருந்தோம்னா ஆண்டவரே, அதை எல்லாம் மாற்றுகிறோம் ஆண்டவரே. விதைச்ச விதை எல்லாத்தையும் நீர் ஆசீர்வாதமாக மாற்ற போறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவரே, இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் சிறுக விதைத்து கொண்டிருந்தோமானால் இனிமேல் நாங்கள் பெருக விதைக்க போறோம் அப்பா. எங்களோடு கூட இருங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஒருவேளை கஷ்டத்தோடு, பாடுகளோடு, வேதனைகளோடு, நோயோடு இருப்பார்களானால் இந்த வார்த்தை மூலமா அவங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைப்பதாக தகப்பனே கூட இருங்க, வழி நடத்துங்க. துதிகன மகிமை அனைத்து உமக்கே செலுத்துகிறோம் ராஜா. மீட்பர் இயேசுவின் மூலமாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.